இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. ஓட்டாளிகள் கவனம் இருக்கு. இடது பக்கம் திருமணம், இடது பக்கம் திருமணம், வேகத்தடை இடது பக்கம் திருமணம். போட்டு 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 மாப்பிள, போட்டு மாப்பிள, போட்டு மாப்பிள, சும்மா வேகத்தில் விடுங்க. இடது பக்கம் திருமணம், இடது பக்கம் திருமணம். போடுங்க போடுங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
போட்டோம் போட்டும் போட்டு போட்டு போட்டு
போடு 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 போடு. முதலாவதாக உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர். போடு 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 போடு. கார் போடுமே. 16 17 கார். முதலாவதாக உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கல்லடி பெருமாள் மீனங்குடியா, பொன்வீரன் வாசகன் முரு கோடையா, தேனியா ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா, சக்கரவாணியா முருக்கோடை ரமேஷா.
போட்டோம்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமு தேவர் கல்லடி பெருமாள் மீனங்குடி முதலாவதாக, இரண்டாவதாக உக்கிரவாண்டிய தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். பக்கவாட்டில் பொன்வீரன் வாசகர், பொன்வீரன் வாசகர் முருக்கோடை தேவாரம்.
போட்டோம் போட்டோம்
போடு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக கல்லடி பெருமாள் ராமுத்தேவர் மீனாங்குடி. இரண்டு போடு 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 போடு. இரண்டாவதாக பொன்வீரன் முருக்கோடை வாசகர் வாலிப்பாறை. மூன்றாவதாக உக்கராண்டிய தேவர் ஆப்பனூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். நான்காவதாக மதையான நாயக்கர் நினைவாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமால்துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, ஸ்ரீ புளியமால்துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கருப்பசாமி அலமேலு மங்காபுரம்.
போட்டும் போட்டும்
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய mattuvanti panthayam த்தில் முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது, முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமுத்தேவர் கல்லடி பெருமாள் மீனங்குடி. இரண்டாவதாக பொன்வீரன் முருக்கோடை வாலிப்பாறை வாசகர். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கருப்பசாமி அலமேலு மங்காபுரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வில்வநாத சாமி துணை நொண்டி கருப்பண சாமி துணை கொல்லங்குடியார் துணை ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா, சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவல பேரியா, ஒளிநிதி கலையரசு காரமங்கலம் SPSPK Karunaraja இளைய ஜமீன்தார் kadampur, செல்லுமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரமா, காளீஸ்வரன் கோவிலாம் புள்ளமா.
போட்டோம் போட்டோம்.
மணிகண்டிய பேர பாருங்க. அந்த பிரஸ்காரவங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க. பிரஸ்காரவங்க வேற பாருங்க. மணிகண்டன் தானே, வேற பாருங்க. பூரா கொடுக்குற வேற ஒண்ணு, ஓட்டுற மாதிரி ஒண்ணு. விருப்பம் தான் என்னதான் கேளுங்க. முதலாவதா வந்து கொண்டிருப்பது ராமத்தேவர் கல்லடி பெருமாள் மீனங்குடி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பொன்வீரன் முருக்கோடை வாலிப்பாறை வாசகர். மூன்றாவதாக ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கருப்புசாமி அலைமேலு மங்காபுரம்.
போ.
நான்காவது
ஓரங்கட்டு, அப்படி ஓரங்கட்டிரு, ஓரங்கட்டிரு,
ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டா
ஓரங்கட்டிரு. ஏறிக்க.
காளீஸ்வரன் கோவிந்தா.
போட்டும் போ, போட்டும் போ. போ, அந்த மாடு போயிரு.
வாலிப்பாறை வாசகரா ஸ்ரீ புளியமால் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை கருப்புசாமி அலைமேலு மங்காபுரமா
கேப்பு கிடச்சா ஒரு மாடை போயிரு.
செல்வமுத்து விநாயகர் புதூர் பாண்டியாபுரமா திருமணசாமி நொண்டிகருப்பசாமி முன்னகுடியார் ஆட்சியார் சந்திரகுட்டியா ஒளிமீன் கலையரசு காரமங்கலம் SSPK Karunakaran இளைய ஜமீன்தார் கடன் பூரா சுப்பிரமணிய தேவர் ஆப்பனூர் சின்னத்துறை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா காளீஸ்வரன் கோவிந்தா. கடுமையான போராட்டம்.
கேப்பு கிடச்சா ஏறிடு. கேப்பு கிடச்சா ஏறிடு.
போடு போடு போடு.
அப்படியே வச்சுக்க.
பச்சைக்குடி வருஷம் ஓட்டுனே. இது கேளுங்க. பச்சைக்குடி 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 முருகனே. ஏ விஜய்
போட்டு போ.
விஜய்
வாடி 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 போ. போட்டு போ. முன்னாடி மாடை பார்த்துக்க, மாடு போட்டும் போ, போட்டும் போ. சரி, நில் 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 நில். போட்டும் போ.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது பொன் வீரன் புதுக்கோடை வாலிப்பாறை வாசகர் முதலாவதாக தேனி மாவட்டம்.
போட்டு போ, போட்டு போ,
இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா சீவலப்பேரி. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கல்லடி பெருமாள் மீனவர்கள்.
போட்டு போ, முன்னாடி போ,
17 வண்டிகள் 3 வண்டிகள் தனியாக. மூணாவது மாடு பின்னாடி வர்ற பைக் வீடியோ வண்டி அர்த்தம் முன்ன வந்துடணும். அப்படி வராதீங்க, அப்படி வராதீங்க. ஒரு வண்டி 10 வண்டி ஆயிரும், ஒரு வண்டி 10 வண்டி ஆயிரும். அப்படி வராதீங்க. மாட்டுக்கு முன்ன வாங்க, மாட்டுக்கு முன்ன வாங்க, அப்படி வராதீங்க. ஒரு வண்டி 10 வண்டி ஆயிரும்னே. இங்க பாருங்க சார், பின்னாடி பைக் நிறைய வர்றாங்க சார்.
போட்டு போ, முன்னாடி முன்னாடி நடுவில் நடுவில் வை,
சத்தம் போடக்கூடாது சார். மூணாவது மாட்டுக்கு பின்னாடி சார். அந்த மூணாவது மாடு உங்களுக்கு பின்னாடி பாங்கம்மா, பைக் நிறைய வருது சார். போட்டு முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய mattuvanti panthayam முதல் பிரிவில் முதலாவதாக பொன் வீரன் முருக்கோடை வாலிப்பாறை வாசகர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி முருக்கோடை ரமேஷ். இரண்டாவதாக போடு போடு சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவல பேரி ஓட்டி வருகின்ற சாரதி தேனி கூடலூர் அமரன். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது ராமத்தேவர் கல்லடி பெருமான் மீனங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி தேரங்குளம் சக்கரபாணி.
நிப்பாட்டிக்க,
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்குன்னு யாரும் போயிடாங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று.
நடுவில் வச்சுக்க. மாடு போயிருச்சா? போ.
அந்த அந்த ஓரம் வச்சுக்க.
தேனி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? ஒரு கோடை ரமேஷா கூடலூர் அமரனா? கடந்து கொண்டிருக்கக்கூடிய இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கிறேன். யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. போட்டு போட்டு எழுத்து போடு எழுத்து போட்டுமே. வளைய வந்துருச்சு, எழுத்து போட்டுமே எழுத்து போட்டுமே. வளைவு வந்துருச்சு வளைவு வந்துருச்சு, எழுத்து போட்டு. வளைவு இருக்கு, வேகத்தடை இருக்கு. முதலாவதாக தேனி மாவட்டம் பொன்வீரன் முருக்கோடை வாலிப்பாறை வாசகர். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சுப்பியாபாண்டி நினைவாக துர்காம்பிகா சீவலப்பேரி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமத்தேவர் கல்லடி பெருமாள் மீனாங்குடி. கவனத்திற்கு வலது பக்கம் திருமணமே, வலது பக்கம் திருமணம். போட்டு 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 போட்டு. முதலாவதா வந்து கொண்டிருப்பது பொன்வீரன் முருக்கோடை வாலிப்பாறை வாசகர் முதலாவதாக. இரண்டாவதாக சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. போட்டு போட்டு வாப்ல போட்டு வாப்ல போட்டு வாப்ல. 17 வண்டியில 2 வண்டிகள் தனியாக. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாங்க. மூன்றாவதாக ராமத்தேவர் கல்லடி பெருமாள் மீனாங்குடி. மூன்றாவதாக ராமத்தேவர் கல்லடி பெருமாள் மீனாங்குடி. இரண்டாவதாக சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. முதலாவதாக பொன்வீரன் முருக்கோடை வாலிப்பாறை வாசகர் முதலாவதாக.
நடுவில் வச்சுக்க. இந்த ஓரம் வச்சுக்க, இந்த ஓரம் வச்சுக்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிறிய mattuvanti panthayatthil முதல் பிரிவில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா பொன்வீரன் முருக்கோடை வாலிப்பாறை வாசகர் முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி முருக்கோடை ரமேஷ். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவலப்பேரி ஓட்டி வருகின்ற சாரதி தேனி கூடலூர் அமரன். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கல்லடி பெருமாள் ராமுத்தேவர் மீனங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி தேரங்குளம் சக்கரபாணி. ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா. 17 வண்டியிலே 2 வண்டிகள் தனியாக, மூணாவது வண்டி தனியா, நாலாவது வண்டி அஞ்சாவது வண்டி கண்ணுக்கே தெரியல.
ஒரு ஓரம் கட்டி படிக்க அந்த ஓரம் அந்த ஓரத்தில் கட்டி படிக்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
போட்டு போட்டு
பொன்வீரன் முருக்கோடை வாலிப்பாறை வாசகர். இரண்டாவதாக சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவலப்பேரி.
சும்மா படிக்க. மண்ணில் மண்ணில் படிக்க படிக்க.
நாங்க பார்த்த மூன்றாவதாக கல்லடி பெருமாள் ராமத்தேவர் மீனங்குடி.
போட்டும் போ.
நாங்க பார்த்த வரைக்கும் அதானே ரிசல்ட். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பொன்வீரன் முருக்கோடை வாலிப்பாறை வாசகர். இரண்டாவதாக சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவலப்பேரி.
அப்படியே போ, அப்படியே போ.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக கல்லடி பெருமாள் ராமத்தேவர் மீனங்குடி.
அப்படியே லைட்டாக கேட்க.
பார்த்த வரைக்கும் அதானே ரிசல்ட், கண்ணுக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா. சிறிய மாட்டில் முதல் பிரிவில் ஒன்னாவது ரெண்டாவது வண்டி தனியா. 17 வண்டிகளிலே முதலாவதாக தேனி மாவட்டம் பொன்வீரன் முருக்கோடை வாலிப்பாறை வாசகர். இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவலப்பேரி. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கல்லடி பெருமாள் ராமத்தேவர் மீனங்குடி. போட்டு போட்டு மாடு ஓட்டிருச்சு, போட்டுமே போட்டுமே போட்டு மாடு ஓட்டிருச்சு, போட்டு போட்டு பிரதா போட்டு போட்டுமே.
நடந்து கொண்டிருக்கக்கூடிய போடு போடுவோம்ல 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 போடுவோம்ல. முதலாவதா வந்து கொண்டிருப்பது பொன்வீரன் முருக்கோடை வாலிப்பாறை வாசகர். இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவல பேரு. ரெண்டு வண்டி தனியா, இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக கல்லடி பெருமாள் ராமத்தேவர் மீனாங்குடி. தற்சமயம் நோக்கி முதலாவதாக பொன்வீரன் முருக்கோடை வாலிப்பாறை வாசகர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ.